வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து ராக்கெட் அடுப்பு போட்டோம். எல்லாருக்குமே தெரியும், வீட்டு முன்னாடி வந்து எங்கள் வீட்டில் அடுப்பு இருக்குது. ஆனால் வந்து இப்போ வீட்டு பின்னாடி இது நம்ம காரை போட்டோம்ல, பின்னாடி வந்து கிச்சனுக்காக வாசப்படி திருப்பி இருக்கோம். அது பாத்ரூமும் அந்த சைடே இருக்கிறதுனால சுடு தண்ணியெலாம் வைக்கிறதுக்கு ப இங்கேருந்து எடுத்துன்னு போக முடியாது அப்படின்ட்டு பின்னாடியே ஒரு அடுப்பு போட்டோம். அதுதான் இங்கே பாருங்கள் ராக்கெட் அடுப்பு. ஏன்னா வந்து பக்கத்தில் இருக்கிறது இன்னொருத்தரோட செவுரு. நம்ம சாதாரண அடுப்பு போட்டாக்கா வந்து அங்கே புகை போகும். அதனால் ராக்கெட் அடுப்புனாக்கா ஹைட்டில் போயிடும் புகை, செவுத்துல போகாது. அதனால் பாருங்கள், நாங்கள் ராக்கெட் அடுப்பு போட்டிருக்கோம். அது எப்படி போடுறாருன்னு பாருங்கள். மேஸ்திரி வச்சு தான் போட்டோம். ஏன்னா ஜெல்லி போட்டார் இல்லை, அப்படியே ஜெல்லி போட்டு கொஞ்சம் நேரம் கேப்பில் வந்து அவர் அடுப்பு போட்டு கொடுத்துட்டாரு. சும்மா ஒரு பத் ஒரு அரை மணி நேரத்துலேயே போட்டு கொடுத்துட்டாரு. அதை கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக அடுப்பு போட்டு அதை எப்படி இன்ச்சி டேப் வச்சு கரெக்டாக அதை அளந்து தாங்க போட்டாங்க. நம்மளாம் என்ன பண்ணுவோம், கடகடான்னு போட்டு விட்ருவோம். எங்கள் மாமியார்லாம் போட்டாங்கன்னா, ஏன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு தான் தெரியும். அவங்க அதை கூட நல்லா அதை அளந்து கரெக்டாக அந்த கல்லுங்க வச்சு அழகாக போட்டு கொடுத்தாங்க. நாங்கள் அன்றைக்கே அதில் வந்து செஞ்சு பார்த்துட்டோம். சூப்பராகவும் அடுப்பு எரிஞ்சிச்சு. என்ன ஒன்று ஈர அடுப்பாக இருக்கிறதுனால புகை மட்டும் வந்துச்சு. அடுப்பு காஞ்ச பிறகு தான் வந்து அது நல்லாயிருக்கும். பாருங்கள், எத்தனை பேருக்கு வீட்டில் அந்த மாதிரி அடுப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஹீட்ரு தான் யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் எங்களுக்கு ஹீட்ரு யூஸ் பண்ணி பழக்கம் கிடையாது. நாங்கள் அடுப்பில் தான் வந்து எப்பயுமே தண்ணி காய வைக்கிறதா இருந்தாலும் சரி, சாப்பாடு செய்யறதா இருந்தாலும் சரி. அதனால தான். ஏன்னா அந்த சைடு எங்கள் வீட்டுக்கார் பாத்ரூமில் ஹீட்ரு போட்டுடுறேன் அப்படின்னாங்க. இல்லை வேணாம் அப்படின்ட்டேன் நான். ஏன்னா ஹீட்டரில் வந்து நிறைய ப்ராப்ளம் வரும், முடி கொட்டும் நம்மளுக்கு, உடம்பு ரீதியாகவும் வந்து நிறைய ப்ராப்ளம் வரும். விறகு அடுப்புனாக்கா நம்ம பாட்டுன்னு அடுக்குன்னா ஒரு நாலு விறகு வச்சோம்னாக்கா அது மாதிரி தண்ணி காஞ்சிடும், நம்ம பாட்டுன்னு நம்ம வேலையை பார்க்கலாம். அதனால தான் நாங்கள் பாருங்கள் ராக்கெட் அடுப்பு போட்டோம். எல்லாம் அடுப்பை பாருங்கள், யார் யாருக்கெல்லாம் அடுப்பு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லைக் பண்ணுறேங்க. ஏன்னா எப் எப்படி பார்த்தாலும் சரி, இந்த க நாங்கள் இருக்கிறது வேலூர். வேலூரில் எங்கள் வீட்டில் மட்டும்தான் அடுப்பு இருக்குது. அதுவும் எங்கள் ஏரியாவில் சொல்கிறேன் நான். மற்ற இடத்துல எங்கே இருக்குன்னா எனக்கு தெரியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஏரியாவிலன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தான் அடுப்பு இருக்குது. நாங்கள் வந்து எங்கள் அடுப்பு தவிர்த்த உட்காந்தோம்னாக்கா ஒரு விசேஷ டைமில் கூட நாங்கள் அடுப்பில் தான் செய்வோம். ஏன்னா கேஸில் வேலை ஆகாது. அதனால் இங்கே பாருங்கள், அவர் போட்டு எப்படி கரெக்டாக அந்த ஜல்லடெல்லாம் வச்சு கரெக்டாக செஞ்சார் பாருங்கள். நாங்களே அதை புதுசாக தான் பார்த்துன்னு இருந்தோம். ஏன்னா ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஒன்று போட்டார். அவர் வந்து அவருக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டாங்க. அதுவும் நல்லா தான் எரிஞ்சிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வேணான்னு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் நாங்கள் ராக்கெட் அடுப்பே போடுறோம். அவர் போட்டு பற்ற வச்சே காமிச்சிட்டு தான் போனார். நல்லா அன்றைக்கே நாங்கள் சாதம் செஞ்சிட்டோம். ஏன்னா நல்லா அடுப்பு எரிஞ்சிச்சு பாருங்கள். அடுப்பும் பற்ற வச்சு காமிச்சாரு, சூப்பராக அடுப்பு எரிஞ்சிச்சு. எத்தனை பேருக்குலாம் இந்த வீடியோ பிடிக்குதோ அப்படியே ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கும் ஐடியா இருக்கலாம் இந்த மாதிரி போட. நீங்கள் நீங்கள் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கும் வேணும்னா போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.